வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு வாங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தோட சில பகுதிகள் இருக்கு.
ஆமா.
இத வச்சு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை ஆழமா பார்க்க போறோம். அதாவது சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகள்ல இருந்து ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்குல கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருஷத்துக்குள்ள எப்படி ஐரோப்பிய கம்பெனிங்க, குறிப்பா ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி இங்க வியாபாரம் செய்ய வந்து அப்புறம் ஒரு பெரிய பேரரசா உருவாச்சுன்னு பார்க்கலாம்.
ம். சரி, இது ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் நிச்சயமா.
முக்கியமா இந்த பெரிய மாற்றத்துக்கு காரணமா இருந்த போர்கள், அப்புறம் அந்த போர்கள் நடந்த வருஷங்கள், இதை மையமா வச்சு பேசுவோம். அப்பதான் உங்களுக்கு இது தெளிவா புரியும்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த காலகட்டம் ரொம்ப வேகமா நடந்துச்சு. வர்த்தக உரிமைக்காக போட்டி போட்டவங்க எப்படி படிப்படியா இந்திய அரசியல்ல தலையிட்டு ராணுவ பலத்தை வச்சு அவங்க ஆதிக்கத்தை நிறுவனாங்கன்னு இந்த பாடங்கள் சொல்லுது.
சரிதான்.
நம்ம வந்து போர்கள், அது நடந்த வருஷங்கள், அதனால வந்த உடன்படிக்கைகள், இதெல்லாம் எப்படி அவங்க மேல வரதுக்கு ஒரு படிக்கட்டா அமைஞ்சதுன்னு பார்க்கலாம். ஆனா வெறும் பட்டியலா இல்லாம அதோட தாக்கத்தோட பார்க்கலாம்.
அருமை. சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா?
ம்.
பதினெட்டாம் நூற்றாண்டு நடுவுல நீங்க சொன்ன மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகள்ல தென்னிந்தியாவுல ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் பெரிய போட்டியாமே.
ம். ஆமா ஆமா.
அதுதான் கர்நாடக போர்களுக்கு காரணமா? அதோட முக்கியத்துவம் என்ன?
நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் ரெண்டு ஐரோப்பிய கம்பெனிகளுக்கு நடுவுல நடந்த போட்டி மட்டும் இல்ல. இங்க பாருங்க, தென்னிந்தியாவுல குறிப்பா கர்நாடகம், ஹைதராபாத் பகுதிகளில் அப்போ வாரிசுரிமைக்கு பெரிய சண்டைகள் நடந்துச்சு.
ஓ, அப்படியா?
இத வந்து இவங்க ரெண்டு பேருமே தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க. இதுல பிரெஞ்சு கவர்னர் டூப்ளே ஒரு முக்கியமான ஆளு. அவர்தான் இந்திய அரசுகளோட உள் விவகாரத்துல தலையிட்டு ஐரோப்பிய ராணுவ பயிற்சி மூலமா இந்திய அரசியலை மாத்த முடியும்னு காட்டினாரு.
ஓஹோ.
ராபர்ட் கிளைவ் ஆங்கிலேய அதிகாரி அதே செஞ்சு இன்னும் ஒரு படி மேல போய் ஜெயிச்சாரு.
சரி, அந்த முதல் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும், அதோட முக்கியமான தாக்கம் என்ன வருஷத்தை வச்சு பார்க்கும்போது?
இந்த போர் சொல்ல போனா ஐரோப்பால நடந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போரோட ஒரு எதிரொலி தான். இங்க முக்கியமா நடந்தது என்னன்னா, பிரெஞ்சுக்காரங்க ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல சென்னை ஆங்கிலேயர்கிட்ட இருந்து புடிச்சிட்டாங்க.
ஓ.
ஆனா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல ஐலா சப்பால் உடன்படிக்கை வந்தப்போ போர் முடிஞ்சு சென்னை திரும்பவும் ஆங்கிலேயர்களுக்கே போயிடுச்சு. இதுல இருந்து என்ன கத்துக்கிட்டாங்கன்னா, ஐரோப்பா சண்டை போட்டா அது இந்தியாவையும் பாதிக்கும்னு, இங்கேயும் அவங்க ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்க முடியும்னு புரிஞ்சுது.
ம்.
அடையார் போர்னு ஒண்ணு நடந்துச்சு. அதுல பாத்தீங்கன்னா சின்ன ஆனா ஒழுங்கா பயிற்சி பெற்ற ஐரோப்பிய படை பெரிய இந்திய படையை ஜெயிக்க முடியும்னு தெரிஞ்சுது.
அடுத்து இரண்டாம் கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு வரை. இது எப்படி முதல் போரிலிருந்து மாறுபட்டு இருந்துச்சு?
இது வந்து முழுக்க முழுக்க இந்திய வாரிசுரிமை சண்டையால வந்தது. கர்நாடகா, ஹைதராபாத் பதவிகளுக்கு சண்டை நடந்தப்போ இவங்க ஒவ்வொரு பக்கம் சப்போர்ட் பண்ணாங்க.
இதுல ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ராபர்ட் கிளைவ் செஞ்ச ஆற்காடு முற்றுகை ரொம்ப முக்கியம்.
ஆற்காடு முற்றுகை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு.
ஆமா, அது கிளைவோட துணிச்சலையும் ஆங்கிலேய ராணுவ திறமையும் காட்டுச்சு. கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுல பாண்டிச்சேரி உடன்படிக்கையோட போர் முடிஞ்சது. இதுல ரெண்டு பேருமே இந்திய உள் விவகாரத்துல தலையிட மாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா நடைமுறையில பிரெஞ்சு செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. இது ஒரு தற்காலிக அமைதி தான்.
அப்புறம் மூணாவது கடைசி கர்நாடக போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு. இதுதான் பிரெஞ்சு ஆதிக்கத்துக்கு ஒரு முடிவு கட்டுச்சுன்னு சொல்றாங்களே. இதுல எந்த வருஷம் ரொம்ப முக்கியம் இல்ல நிகழ்வு?
ஆமா, இதுவும் ஐரோப்பாவோட ஏழாண்டு போரோட சம்பந்தப்பட்டதுதான். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான வருஷம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது. அப்போ நடந்த வந்தவாசி போர் தான் திருப்பு முனை.
வந்தவாசி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது.
அதேதான். சர் ஐயர்கூட் தலைமையில ஆங்கிலேய படை பிரெஞ்சு படைய முழுசா தோற்கடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பிரெஞ்சு ராணுவ சக்தி இந்தியாவுல ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணுல பாரிஸ் உடன்படிக்கை வந்துச்சு. அதன்படி பிரெஞ்சுக்காரங்களுக்கு அவங்க வியாபார இடங்கள் கிடைச்சது. ஆனா கோட்டை கட்டவோ படை வச்சுக்கவோ தடை.
ஓஹோ.
அதோட இந்தியாவுல ஒரு அரசியல் சக்தியா வரணும்ன்ற பிரெஞ்சு கனவு முடிஞ்சு போச்சு.
ஆக இந்த கர்நாடக போர்களோட முடிவுல, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வாக்குல ஆங்கிலேயர்கள் அவங்களோட முக்கிய ஐரோப்பிய போட்டியாளரை ஓரங்கட்டிட்டாங்க. இது அவங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக உதவியா இருந்திருக்கும் இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த போர்கள் ஆங்கிலேயர்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்துச்சு. இந்திய அரசுகளோட பலவீனம் என்ன, வாரிசு சண்டையை எப்படி பயன்படுத்தலாம், அவங்க ராணுவத்தோட மேன்மை, முக்கியமா இந்திய சிப்பாய்களை வச்சே ஐரோப்பிய முறையில பயிற்சி கொடுத்து சண்டை போடலாம்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.
சரிதான்.
இந்த அனுபவத்தோட தான் அவங்க வங்காளத்தை பார்த்தாங்க.
வங்காளம்னு சொன்னதும் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போர் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனா அது ஒரு போரே இல்ல, வெறும் சூழ்ச்சின்னு சொல்றாங்களே.
அது பெரும்பாலும் உண்மைதாங்க. வங்காள நவாப் சிராஜுத் தௌலா இருந்தார் இல்லையா?
ஆமா.
அவரு ஆங்கிலேயர்கள் அவங்க வியாபார உரிமையை தஸ்தக்க தப்பா பயன்படுத்துறதையும் அனுமதி இல்லாம கல்கட்டாவுல கோட்டை கட்டுறதையும் எதிர்த்தாரு. அதனால பிரச்சனை வந்துச்சு.
ம்.
அப்புறம் ஆங்கிலேயர்கள் சொல்ற கல்கத்தா இருட்டறை சோகம் ஒரு சம்பவம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுல, அதையும் ஒரு காரணமா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா போரோட முடிவு ராணுவ பலத்தால வரல.
அப்போ எப்படி?
ராபர்ட் கிளைவ் என்ன பண்ணார்னா, நவாபோட படைத்தளபதி மீர் ஜாஃபர், அப்புறம் அங்கிருந்த பெரிய வியாபாரிங்க ஜெகத் சேத் மாதிரி ஆளுங்க கூட ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டாரு.
ஓ, சூழ்ச்சி.
ஆமா. ஜூன் இருபத்தி மூணு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு அன்னைக்கு பிளாசிங்கிற இடத்துல நடந்த போர்ல மீர் ஜாஃபரோட பெரிய படையே சும்மாதான் நின்னுச்சு. ஒரு சின்ன சண்டைக்கு அப்புறம் சிராஜ் தோத்து கொல்லப்பட்டாரு. மீர் ஜாஃபர் நவாப் ஆனாரு. ஆனா அவரே ஆங்கிலேயரோட கைப்பாவை தான்.
அப்போ ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு பிளாசி போர். இது ஒரு முக்கியமான வருஷம்.
நிச்சயமா. இது ஆங்கிலேயர்களுக்கு வங்காள அரசியல்ல நேரடி கண்ட்ரோலையும் அங்க இருந்த செல்வத்தை சுரண்டுற வாய்ப்பையும் கொடுத்துச்சு. இது ஒரு பெரிய திருப்புமுனை.
சரி, பிளாசி ஒரு சூழ்ச்சினா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலுல நடந்த பக்சார் போர் அப்படி இல்லையே, அது ஏன் முக்கியம்?
பக்சார் போர் அக்டோபர் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. இது ஒரு உண்மையான கடுமையான சண்டை. இதுல பாருங்க, ஆங்கிலேயர்களை எதிர்த்து மூணு பெரிய இந்திய சக்திங்க ஒண்ணு சேர்ந்தாங்க.
மூணு சக்திகளா? யார் யாரு?
வங்காளத்தோட முன்னாள் நவாப் மீர் காசம், அவர் ஆங்கிலேயரை தான் நியமிச்சாங்க, ஆனா அவரே அவங்களை எதிர்த்தாரு. அப்புறம் அயோத்தி நவாப் ஷூஜா உத் தௌலா, கடைசியா முகலாய பேரரசர் ஷா ஆலம் டூ.
இவ்ளோ பெரிய கூட்டணியா?
ஆமா. ஆலோ மேஜர் ஹெக்டர் மன்ரோ தலைமையிலான ஆங்கிலேய படை அவங்களோட ஒழுக்கம், கட்டுக்கோப்பு, போர் தந்திரம் இதனால ஜெயிச்சிட்டாங்க.
இதோட விளைவுதான் ரொம்ப முக்கியம் நீங்க சொன்னீங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல வந்த அலகாபாத் உடன்படிக்கை. ஏன் அது அவ்வளவு முக்கியம்?
ஏன்னா அந்த உடன்படிக்கை மூலமா முகலாய பேரரசர்கிட்ட இருந்து வங்காளம், பீகார், ஒரிசா இந்த பெரிய வளமான பகுதிகளோட வரி வசூல் பண்ற உரிமைய, அதாவது திவானி உரிமைய கிழக்கிந்திய கம்பெனி சட்டப்பூர்வமா வாங்குச்சு.
ஓ, அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி அஞ்சுல அவங்க வரி வசூல் பண்ற அதிகாரத்தையே வாங்கிட்டாங்க.
அதேதான். இது ஒரு பெரிய படி முன்னேற்றம் அவங்களுக்கு. இப்போ கம்பெனி வெறும் வியாபாரிங்க இல்ல, அவங்களுக்கு நிலையான பெரிய வருமானம் வர ஆரம்பிச்சது. அதை வச்சு அவங்க ராணுவத்தை இன்னும் பெருசாக்க நிர்வாகத்தை நடத்த முடிஞ்சது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு கம்பெனி ஒரு பிராந்திய சக்தியா மாறினதில் ஒரு மைல்கல்லுன்னே சொல்லலாம்.
அப்போ தென்னிந்தியாவுல பிரெஞ்சுக்காரங்களை ஜெயிச்சு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு வங்காளத்துல திவானி உரிமை வாங்கி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு கம்பெனி நல்ல நிலை நிறுத்திக்கிச்சு. இதுக்கப்புறம் அவங்க கவனம் எங்க போச்சு?
அடுத்து இந்தியாவுல மிச்சம் இருந்த பெரிய சக்திகளை பார்த்தாங்க. மைசூர், அப்புறம் மராத்தியர்கள். இவங்க கம்பெனியோட விரிவாக்கத்துக்கு பெரிய தடையா இருந்தாங்க.
ஆமா, மைசூர்னதும் ஹைதர் அலி, திப்பு சுல்தான் ஞாபகம் வருது. அவங்க எதிர்ப்பு பலமா இருந்துச்சே.
ரொம்ப பலமா இருந்துச்சு. ஹைதர் அலியும் குறிப்பா அவரோட பையன் திப்பு சுல்தானும் பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசியில ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்னமா இருந்தாங்க. ரெண்டு பேருமே திறமையான ஆட்சியாளர்கள், ராணுவ தளபதிகள், நவீன ஆயுதம், போர் முறை எல்லாம் தெரிஞ்சவங்க. அதனால ஆங்கிலேய மைசூர் போர்கள் ரொம்ப கடுமையா இருந்துச்சு.
அந்த நாலு போர்களோட காலத்தையும் முக்கியமான திருப்பு முனைகளையும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்றேன். முதல் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது. இதுல ஹைதர் அலி ஜெயிச்சார். சென்னை வரைக்கும் வந்து ஆங்கிலேயர்களை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பதுல சென்னை உடன்படிக்கைக்கு கட்டாயப்படுத்தினாரு.
ஓ, முதல் போர்ல ஹைதர் அலி ஜெயிச்சாரா?
ஆமா. ரெண்டாவது போர் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு. இது நடந்துட்டு இருக்கும் போதே ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல ஹைதர் அலி இறந்துட்டாரு. திப்பு போற தொடர்ந்தாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலுல மங்களூர் உடன்படிக்கை வந்துச்சு. இது கிட்டத்தட்ட சமநிலையில முடிஞ்சது.
ஆனா மூணாவது போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அது திப்புக்கு பெரிய அடியா இருந்துச்சே.
ஆமா, அப்போ கவர்னர் ஜெனரலா இருந்த காரன்வாலிஸ் மராத்தியர்கள் ஹைதராபாத் நிசாம் கூட கூட்டணி போட்டு திப்புவை தாக்கினார். திப்பு தோத்துட்டார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை கையெழுத்தாச்சு.
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை.
அதன்படி திப்பு தன்னோட பாதி ராஜ்யத்தை இழந்துட்டாரு. பெரிய தொகையை போர் இழப்பீடா கொடுக்க வேண்டியிருந்தது. தன்னோட ரெண்டு மகன்களையும் பிணையா அனுப்ப வேண்டியிருந்தது. இது திப்போட பதத்தை நல்லா குறைச்சிடுச்சு.
கடைசியா நாலாவது போர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இதுல திப்புவோட முடிவு.
அப்போ கவர்னர் ஜெனரல் வெல்லெஸ்லி பிரபு அவர் கொண்டு வந்த துணைப்படை திட்டத்தை திப்பு ஏத்துக்க மறுத்துட்டாரு. அதனால போர் வந்துச்சு. மே ஃபோர் செவன்டீன் நைன்டி நைன்ல ஸ்ரீரங்கப்பட்டினம் கோட்டை விழுந்துருச்சு. திப்பு சுல்தான் போர்ல வீரமரணம் அடைஞ்சாரு.
செவன்டீன் நைன்டி நைன் தென்னிந்தியாவுல ஒரு பெரிய எதிர்ப்பு முடிவுக்கு வந்துடுச்சு.
ஆமா, மைசூர் அரசு திரும்பவும் பழைய உடையார் வம்சத்துக்கிட்ட போச்சு. ஆனா அது முழுசா ஆங்கிலேய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு.
இந்த துணைப்படை திட்டம் பத்தி சொன்னீங்கல்ல, சப்சிடரி அலையன்ஸ், அது எப்படி ஆங்கிலேய ஆட்சி விரியறதுக்கு உதவுச்சு?
இது வெல்லஸ்லி பிரபுவோட ஒரு பயங்கர தந்திரமான திட்டம் பாருங்க. இது என்னன்னா, ஒரு இந்திய ராஜா தன்னோட சொந்த படைய கலைச்சிட்டு ஆங்கிலேய படைய தன்னோட செலவுல தன்னோட நாட்டுல நிறுத்திக்கணும்.
ஓ,
அதுக்கு பதிலா ஆங்கிலேயர்கள் அவருக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனா அந்த ராஜா வேற எந்த ஐரோப்பியரையும் வேலைக்கு வைக்க கூடாது. ஆங்கிலேயர் அனுமதி இல்லாம மத்த இந்திய ராஜாக்கள் கூட பேசக்கூடாது.
உம் சுருக்கமா சொன்னா இது அந்த ராஜ்யத்தோட சுதந்திரத்தை பறிச்சு அது ஆங்கிலேயருக்கு கட்டுப்பட்ட நாடா மாத்துற ஒரு வழி.
கேட்கவே ஒரு வலை மாதிரி இருக்கே. சரி, மைசூர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதுல வீழ்ந்ததுக்கு அப்புறம் ஆங்கிலேயர்கள் மராத்தியர்கள் பக்கம் போனாங்களா?
ஆமா, மராத்தியர்கள் ஒரு காலத்துல முகலாயர்களே பயமுறுத்தின சக்தி. ஆனா பதினெட்டாம் நூற்றாண்டு கடைசியில அது ஒரு கூட்டமைப்பா இருந்துச்சு. பேஷ்வா, சிந்தியா, ஹோல்கர், கெய்க்வாட், போன்ஸ்லேன்னு பல தலைவர்கள்.
ம்,
அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்ல, அதிகார போட்டி, சண்டைங்க. இதுதான் ஆங்கிலேயர்களுக்கு வசதியா போச்சு.
முதல் ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. அது எப்படி முடிஞ்சது? அது வந்து பேஷ்வா பதவிக்கு நடந்த போட்டியால ஆரம்பிச்சது. நிறைய வருஷம் சண்டை நடந்து கடைசியா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டுல சால்பை உடன்படிக்கையோட முடிஞ்சது. இது ஒரு தற்காலிக சமாதானம் தான். ஆங்கிலேயர்களுக்கு சால்செட் தீவு கிடைச்சது. ஆனா மராத்திய விஷயத்துல தலையிட மாட்டோம்னு சொன்னாங்க.
ஒரு இருபது வருஷம் அமைதியா இருந்துச்சு.
ஆனா ரெண்டாவது போர் ஆயிரத்தி எண்ணூத்தி மூணு ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சு மராத்தியர்களுக்கு பெரிய நஷ்டத்தை கொடுத்துச்சே. அதுக்கு என்ன முக்கிய காரணம்? ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல ஏதோ நடந்ததா?
ஆமா, முக்கிய காரணம் ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் ஹோல்கர் கிட்ட தோத்து போய் ஆங்கிலேயர்களோட செஞ்சுக்கிட்ட பசீன் உடன்படிக்கை தான்.
பசீன் உடன்படிக்கை ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு.
ஆமா, இது ஒரு துணைப்படை ஒப்பந்தம். இதனால பேஷ்வா தன்னோட சுதந்திரத்தை இழந்துட்டாரு. இத மத்த மராத்திய தலைவர்கள் ஏத்துக்கல. அதனால போர் வந்துச்சு. இதுல ஆர்த்தர் வெலிஸ்லி, பின்னாடி டியூக் ஆஃப் வெலிங்டன் ஆனார் இல்லையா, அவரு முக்கியமா ஜெயிச்சாரு. மராத்தியர்கள் நிறைய இடங்களை இழந்துட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டு பசீன் உடன்படிக்கை மராத்திய கூட்டமைப்போட ஒற்றுமையை உடைச்ச ஒரு முக்கியமான நிகழ்வு.
கடைசியா மூணாவது ஆங்கிலேய மராத்திய போர் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினேழு ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு. இது மராத்திய சாம்ராஜ்யத்தோட முடிவா?
நிச்சயமா. பேஷ்வா திரும்பவும் ஆங்கிலேயர்களை எதிர்க்க முயற்சி பண்ணாரு, ஆனா தோத்துட்டாரு. இந்த போரோட முடிவுல ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல பேஷ்வா பதவியை ஒழிச்சிட்டாங்க. ரெண்டாம் பாஜிராவுக்கு பென்ஷன் கொடுத்து அனுப்பிட்டாங்க. மராத்திய கூட்டமைப்பு கலைச்சு அதோட பெரிய பகுதிகளை ஆங்கிலேய ஆட்சிக்கு கீழே கொண்டு வந்துட்டாங்க.
அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவுல ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடிய கடைசி பெரிய இந்திய சக்தியும் இல்லாம போச்சு.
கரெக்ட்.
ஆக கர்நாடக போர்கள் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு அறுபத்தி மூணு, வங்காள வெற்றிகள் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு, மைசூர் வீழ்ச்சி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அப்புறம் மராத்தியர்களோட அடக்கம் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு. இந்த முக்கிய போர்களும் ஆண்டுகளும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி படிப்படியா ஒரு பேரரசா மாறின பாதையில முக்கியமான கற்கள் மாதிரி தெரியுது. ஆனா போர்கள் மட்டும்தான் காரணமா?
உம், போர்கள் ரொம்ப முக்கியம்தான், ஆனா அது மட்டும் காரணம் இல்ல. நீங்க கேட்டீங்களே துணைப்படை திட்டம், அது ஒரு முக்கிய கருவி. அதே மாதிரி பின்னாடி டல்ஹவுசி கொண்டு வந்த வாரிசு இழப்பு கொள்கை, ஆண் வாரிசு இல்லைன்னா ராஜ்யத்தை எடுத்துக்கிறது, இதெல்லாமும் அவங்க ஆட்சி விரியறதுக்கு உதவுச்சு.
உம்
இது கூடவே அவங்களோட ராஜதந்திரம், பிரிச்சாளர சூழ்ச்சி, அவங்களோட ராணுவ ஒழுக்கம், தொழில்நுட்பம், நிலையான தலைமை, இதெல்லாம் கூட காரணங்கள். அப்புறம் பாத்தீங்கன்னா நிர்வாக ரீதியாவும் லண்டன்ல இருந்த கம்பெனி மேல பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தோட கட்டுப்பாடு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாச்சு. பிட்டிந்திய சட்டம் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு, பட்டய சட்டங்கள் மூலமா. இதுவும் கம்பெனியோட நடவடிக்கைகளை ஒரு பேரரசு கட்டுற நோக்கத்தோட ஒண்ணு சேர்க்க உதவுச்சு.
அப்போ மொத்தமா பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகள்ல தென்னிந்தியாவுல ஆரம்பிச்ச ஒரு போட்டி ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல மராத்தியர்கள் வீழ்ந்ததுல இந்தியாவுல ஆங்கிலேயர்கள் தான் பெரிய சக்தின்னு நிலைநிறுத்திக்கிட்டாங்க.
வெறும் எண்பது வருஷத்துல வியாபாரம் செய்ய வந்தவங்க ஆட்சியாளர்களா மாறிட்டாங்க.
ஆமா, இந்த காலகட்டத்தை, அதாவது சுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு வரைக்கும் வெறும் போர்ப்பட்டியலா பார்க்காம ஒரு மாற்றத்தோட செயல்முறையை பார்க்கணும். ஒவ்வொரு போரும், ஒவ்வொரு உடன்படிக்கையும், ஒவ்வொரு கொள்கையும் எப்படி அடுத்த கட்டத்துக்கு வழி செஞ்சது, எப்படி கம்பெனியோட நோக்கமும் அதிகாரமும் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாச்சுன்னு புரிஞ்சுக்கணும்.
சரிதான்.
அந்தந்த வருஷங்களை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா இந்த மாற்றத்தோட வேகத்தையும் திருப்பு முனைகளும் நல்லா உணர முடியும்.
ரொம்ப தெளிவா இருந்துச்சு. வர்த்தக கம்பெனி ஒரு பேரரசா மாறின இந்த ஆச்சரியமான மாற்றத்தை முக்கிய போர்கள், வருஷங்கள் வழியா இன்னைக்கு நாம விரிவா பார்த்தோம். கர்நாடக போர்கள், பிளாசி, பக்சார், மைசூர் போர்கள், மராத்திய போர்கள், இது ஒவ்வொன்றும் இந்த பெரிய கதையோட முக்கியமான அத்தியாயங்கள்.
நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கடைசி விஷயம் சொல்றேன். இந்த பாடங்கள் எல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்படி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகள்ல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுக்குள்ள இந்தியாவுல அவங்க ஆதிக்கத்தை நிறுவனாங்கன்னு சொல்லுது. போர்கள், உடன்படிக்கைகள், கொள்கைகள் மூலமா.
ஆமா.
ஆனா இதே சமயத்துல இங்க இருந்து இவ்ளோ பெரிய பலமான இந்திய அரசுகளால ஏன் ஒன்னா நின்னு ஆங்கிலேயர்களை தடுக்க முடியல? ஆங்கிலேயர்களோட வெற்றிக்கு அவங்க பலம் எவ்வளவு காரணமோ அதே அளவுக்கு இந்திய அரசுகளுக்குள்ள இருந்த ஒற்றுமை இல்லாம போனது, ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகம், சின்ன சின்ன போட்டிகள், இந்த மாதிரி உள் காரணங்களும் பங்கு வகிச்சுதா? இது நீங்க இன்னும் யோசிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான கேள்வி.